சொல்றேன் ஆமா ஆமா கேடி நாடகம் சரி நான் சூப்பர் பும்முன கிரையனா ஒரு மாரியா கிரா இல்லடா போர் அடிக்குது எனக்கு போர் என்ன கண்டல் தண்ணியடு அடேங்க சும்மா கை ஆட்டற நீ என்னப்பா நான் உங்க நான் சொல்றேன்

அடடே அத வேணாடா என்னைக்கு போக மாட்டீங்களே ஹே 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 ஆரி மீனாட்சி வா அடடா என்னப்பா அப்பா அ மலை தெள்ளம்மா ஆ அம்மா தெள்ளம்மா ändabba எப்பமே யாரும் தப்பு பண்ணாத தாங்க ஓரா விசாரி பாரு சேத்து சேத்து ஆட்ட ஆட்ட யார வந்த யாருமா இப்ப போவானே யா இல்லம்மா என்னாச்சு ஹே

சார் பாங்க கம்மலே اكيد பாப்பா கிச்சீது பாப்பா என்ன பண்ணுங்க கேளு பாப்பா அதுல இவங்க அப்பா டார்ஜ் வந்து நார் வருது திங்கடி திங்கடி டார்ஜ் ஆச்சா யான என்ன நான் நோவணுமா இது ஆடு வர திங்கடிக்கு அதுல இவங்க அம்மா மீசி சூப்பர் ஆமா ஆமா பிரகாவாடா படிகாவா

மறுவீட்டு போறேன் மாமாவோட விருந்து ஒம்போது வாங்க பட்னாட்டு போறான் பட்டினா இருந்தேன் மறுவீட்டு போடுறாங்கள சாப்பாடு சாப்பிடணும் ஒரு நாள் புள்ளா பட்டினா இருந்தேன் என் கொண்டாட்டியம் முதல் பஸ்ல ஏற்றி அனுப்பிச்சுட்டு நான் ரெண்டாவது பஸ் ஏறி போறேன் போயிட்டு அந்த ஊருக்கு

மொத்த படி போட்டு போற வந்து கூடும் போடி நம்ம பின்னே பின்னே அப்போ நரயில் பத்திதான் ஒரே மாமேகள் ஓடையறான் ஒரு புல்லே

சொல்லிட்டு <laughs> <laughs>

நம்ம அரண்மனி நேரத்துக்கு பேசுகிறேன் சும்மா பேசினாங்க

என் கை ரொம்ப நேரம் அடிக்கடி சில்லுனாவோ சூடாவோ என்ன வெதர்மா இருந்தா

தகுதி தகுதி சொல்லாதீங்கம்மா காதல் வந்து தகுதி பார்த்து வரது ஜாதி மத பார்த்து வரது ஏழை பணக்கார பார்த்து வரதில்லை இல்ல இந்த மழைக்கு காதலுக்கு ஒரு ஒட்டுமுகு என்ன இந்த மழைக்கு இது இவன் நல்லவனா கெட்டவனா இந்த ஜாதி அந்த ஜாதி லொப்புனு பேசிட்டு போறான் ஆமா அதே மாதிரி தான் காதலும் இவன் நல்லவனா கெட்டவனா சாபகனா கெட்டவனா லொப்புனு ஒட்டு

நூறு தீனி குரூப் அவன் வேறாடி நம்ம தகுதி வேற தகுதி பாத்து என்ன கருப்பு போயிடுச்சு அப்பாவுக்கு அது ஒன்னே

குடிதார் முன்னை தான் சொல்றோம் ஆனா நம்மங்க நீ அநியாயமா எங்க அப்பா வந்து அநியாயமா பழி போட்டு நம்ம திருமண செய்ய நினைக்கிறது பழி போட்ட கக்கமலை போடுறியா நான் என்ன வந்து எதுnale நான் குடும்பல கடந்து போயிட்டேன் பைசாrangle வண்டி வேற எங்க போய் நிற்கும் அது மோச காரி அது மோச காரி அது இல்ல அடி வேட்டி அடி காடி அடி லோப்பர் அடி நோராய் அடி வேடப்பட்ட அடி அடி காசி அடி வேட்டி அடி நாடி એય ગોડે પેત્ર નહી બોલાય બાય પાછું થી મો தாய்க்கு தாய் யார் திருமணம் சொல்ல முடியாது

ಒಂಟೆ ಏನಾದಾ ವಾಕಿಂಗ್ ತಿಸ್ಕಿ ಮೂತಾ ಅಮ್ಮಾ ಸೊಲ್ಲು ವಾಯ ಉಮ್ರಾ ಮಾರ ಕಟ್ಟವರ ಅಮ್ಮಾ ಅಮ್ಮಾ ಸೊಲ್ಲದ್ರಾವೋ ಸೂಟಿಗಳೋ ತಿವ್ಡರಾಯೋ ಸೂಖಡಿಲಿ ತಿವ್ಡೆ ಸೊಲ್ರ ಅಮ್ಮಾ ಸೂಟಿಗಳಾ ಕೌಲಲೇ ಸೇನ್ ತಿಕ್ಕಾ ಆಯೆ ತಾಯೋ ಸೆತ್ತ್ರರಾನಾ ನಾನು ಸೆತ್ತ್ರರಾನಾ ಯಾರು ಸೆತ್ತ್ರರಾ யா ரொட்டيال கிட்ட லைட்டோ இல்ல ஓேர்மாடா ஆல் இதா பர அடி பனத்துக்கு நான் என்ன சொல்றேன் ஆ அது காக்கரை வந்து சொன்ன கட்டா அந்த கோடமேடா ஆ என்ன சொல்ற? என்ன ஆகுறான்? அந்த பாக்ஸ்ல வச்ச அடிக்குறான். என்னடா இது ஆங்க ஒரு டிஃபரண்டாக இருக்கு. ஆ அது நான் என்ன சொல்றேன்? நான் சொல்ற மாதிரி நீ சொல்றேன். அப்ப காதுல கிராஸ்ங்க வந்து பாரு. நான் ஏத்துக்குடு. ஏன்? அவன் கால ஒரு வாழ நான் கூப்பிட மாட்டேன். ஒரு திருப்பி கூப்பிட. நான் கூப்பிட yavana. பாப்ப திங்க வா நான் கூப்பிட முடியாது. கூப்பிட முடியாது. கூமுலே. Right <laughs>